ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி புளியோதரை மிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு 3-4 மாதம் வச்சாலும் கெட்டு போகாது, நல்லாவே இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் காரம் கம்மியாக டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கிட்ஸ்க்கான புளியோதரை மிக்ஸுங்க இது. புளி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கையில் எடுத்திங்கன்னா இந்தளவு வரணுங்க புளி. நம்ம ஒரு 4 மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணுறதுனால கொஞ்சம் நிறைய எடுத்துக்கலாம். வெயிட் மிஷினில் பார்த்திங்கன்னா 200 கிராம் இருக்குது. புளிக்கு நிறைய அழுக்கு இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக அலசினா போதும், அழுக்கெல்லாம் வந்துடும். ரொம்ப அலசணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது தடவை இதே போல் நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால புளி நல்லா சுத்தமாக இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். அப்படியே ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு புளி போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடலாம். நல்லா ஆறினப்புறம் கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு புளிஞ்சு விட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். மொத்தமாக நான் 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். 1.5 லிட்டர் ஊற்றிருக்கேன். டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், தனியா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய் 5, மிளகு சீரகம் ஒரு அரை அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஒரு கடாயில் போட்டுக்கலாம். போட்டு வறுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். நல்லா வறுத்துக்கலாம் இதை. அது வறுப்படும் போதே 2 டேபிள் ஸ்பூன் எள் எடுத்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் அந்த பருப்போடையே சேர்த்து போட்டு வறுத்துக்கலாம். நான் வறுத்த வேர்க்கடலைனால அப்புறமா போட்டுக்கிறேன். பருப்புலாம் நல்லா வறுப்பட்டுருச்சு. நான் இப்போ வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். எள் 2 டேபிள் ஸ்பூன். எல்லாம் கணக்காக போட்டுக்கலாங்க. இந்தளவு போட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். எள் இந்த மாதிரி படப்படப்படன்னு வெடிக்கும் போது எடுத்துடலாம். எள் சீக்கிரம் வறுப்பட்டுரும். அதனால தான் எல்லாம் வறுப்பட்ட அப்புறம் எள் போட்டுக்கலாம். இப்போ தனியாக ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் இந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா படப்படன்னு வெடிக்கணும். அந்த சமயத்தில் எடுத்து தனியாக போட்டு வச்சுக்கலாம். இதே டேபிள் ஸ்பூனில் 2 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், உளுந்து 2 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் 2 2, கடுகு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை டேபிள் ஸ்பூன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் 125 ml கப்பில் ஒரு கப் எண்ணெய் எடுத்திருக்கேன். கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். அதுலேயே நம்ம வேர்க்கடலை போட்டுக்கலாம். நான் வேர்க்கடலை ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். 4 மிளகாய் போட்டிருக்கேன். 5 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே நம்ம எல்லாமே போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவு, 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவு நம்ம டேஸ்ட் தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் போட்டிங்கன்னா சரியாக போகும். நல்லா வறுத்து விட்டுலாம், கருகி போகக்கூடாது. கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு அதையும் போட்டுக்கலாம். பெருங்காயம் வாசனை ரொம்ப பிடிக்கலைன்னா பெருங்காய ஸ்மெல்லு ஒரு அரை டீஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, போதும்.
ஸ்டவ் பாருங்க, நல்லா ஹையில் வச்சுருக்கேன். ஹையில் வச்சு தான் நான் ஃப்ரை பண்ணுறேன். பருப்பு நல்லா கலர் மாதிரி வரணும். அது வரலும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அடிக்கணமான கடாய் வச்சுருக்கேன். அதனால் எனக்கு கருகி போகாமல் நல்லா மிதமாக இருக்குது, வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றலாம். சட சடன்னு வெடிக்கும். எடுத்தோடனே ஒட்டுக்காக ஊற்றாமல் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி வச்சு கரண்டி மேலேயே ஊற்றிடுங்க. அந்த புளி தண்ணியை மேலே சதுராமல் இருக்கும். கடாயிலே ஊற்றினா நல்லா கொதித்து மேலே விழுந்துடும் கை மேலே. எல்லாம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். 200 கிராம் புளிக்கு நான் 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கடாய் பெரிய கடாய்ங்க, அதனால் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். சின்ன ஸ்பூனுங்க, 1/4 டீஸ்பூன் அளவு தான் இருக்கும். அதில் நான் 3 அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாய் கம்மியாக தான் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 5 டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம் தனி மிளகாத்தூள். கல்லுப்பு எடுத்துக்கிறேங்க. நான் எல்லாம் இதில் சொல்கிற அளவு கரெக்டாக போகும். செய்தீங்கனாக்கா 3 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கிறேன். அது 15 ml ஸ்பூனுங்க. அதில் 3 ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். எல்லாமே இதே ஸ்பூனில் நான் அளந்து காமிச்சிருக்கேன். நல்லா சலசலன்னு கொதிக்கணுங்க. இந்த புளியோட பச்சை வாசனை முழுசும் போகணும். அதுக்கெல்லாம் நம்ம வறுத்ததெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி இந்த மாதிரி பொடி செய்து வச்சுருக்கோம். ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ஓரளவு கொர கொரன்னு. இப்போ நம்ம சீரகமும் வெந்தயமும் அரைச்சி வச்சுருக்கோம், வறுத்து வச்சுருக்கோம்னா அதையும் அரைச்சிக்கலாம். இந்த வறுத்த பொடியை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வீடியோ வந்து ஸ்பீடில் போட்டிருக்காங்க, ரொம்ப லாங்காக இருக்கான்னு ஸ்கிப் பண்ணாமல் ஸ்பீடில் போட்டு காமிச்சிருக்கேன். நல்லா கொதிக்கணும். கொதித்து ஓரளவுக்கு பாருங்கள் சுண்டி இருக்க சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம பொடியை போட்டுடலாம். சைடில் அச்சு அப்படியே இருக்குது பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு. எனக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலேயே கொதிச்சிச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க பொடி போட்டோன்னே கொஞ்சம் நல்லா திக்காகணும். அதனால தான் பச்சை வாசனை முழுசு போன அப்புறம் தான் பொடி போடணும். வெல்லம் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன். அந்த நாட்டு சக்கரை இதிலே போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டு அப்படி நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். நான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த அளவு போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகம் வேணும் குறைவாக வேணும்னா உங்கள் விருப்பத்துக்கு போட்டுக்கலாம். அதே போல் இதில் ஏதாவது வறுக்கிற பொருள் உங்களுக்கு வீட்டில் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு அரை கப்பு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். முதலேயே 125 ml கப்பில் ஒரு கப்பு எண்ணெய் ஊற்றினேன். நல்லா கொதிக்கும் போது ஒரு அரை கப்பு எண்ணெய் ஊற்றிடலாம். நம்ம ஊற்றுற எண்ணெய்லாம் அப்படியே உள்ளார இழுத்துக்குச்சு பாருங்கள். எண்ணெயே வெளியில் தெம்பலை நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க பொடியை போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் இறக்கிறதுக்கு முன்னாடி தான் அந்த பொடி போடணும். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு அரை கப்பு, மொத்தமாக ஒரு கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 125 ml கப்பில் 2 கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
2 தடவை ஊற்றிருக்கேன். இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டேன். இந்த மாதிரி இருக்குது. இந்த சமயத்தில் ஸ்டவ் அணைச்சிட்டேன். நல்லா ஆறிடுச்சு. நான் காலையில் செய்து வச்சேங்க. நான் இப்போ சாயங்காலமாக காமிக்கிறேன். நல்லா கெட்டிமாயிடுச்சு பாருங்கள் ஆறி. இது அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க ஈரெல்லாம் ஸ்பூன் போட்டுக்கலாம். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு 15 நாள் வரலும் நல்லாவே இருக்கும், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக 4லேருந்து 5 மாதம் வரலும் சூப்பராக அப்படியே இருக்குங்க. கண்ணாடி பாட்டில், சுத்தமான கண்ணாடி பாட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் பேரனுக்காக தாங்க இந்த புளியோதரை மிக்ஸ் செய்திருக்கேன். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா. இது மேலே அப்படியே ஒரு சில்வர் ஃபாயில் போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாங்க மேலாக. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தெரியலன்னா கொஞ்சம் ஒயிட் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு மட்டும் கரெக்டாக தெரிஞ்சிடும். அப்போ உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். எனக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. மூடி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இப்போ சாதத்தில் கலக்கிறது காமிக்கிறேன். இப்போ எங்கள் பேரனுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு கொஞ்சம் சாதத்தில் கொஞ்சமாக நம்ம இந்த மிக்ஸ் போட்டு கலக்கிக்கலாம். டக்குன்னு வேலை முடிச்சிடும் காலையில். இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க பொடியை கொஞ்சமாக தூவி விட்டுக்கிட்டால் சாதம் நம்மளுக்கு பளபளன்னு இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. காரம் எல்லாமே நம்ம மிதமாக போட்டிருக்கோம். அதே போல் வெல்லம் போட்டிருக்கோம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மிச்சம் எல்லாத்துலேயுமே கடாயிலேயே கொஞ்சம் சாதம் போட்டு நான் பரட்டி காமிக்கிறேன். நான் புழுங்கல் அரிசி சாதம் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக அந்த பொடி போட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.